காலையில் உங்களுக்கு ஒரு குரல் கேட்கிறதா? இன்னும் 10 நிமிடம் தூங்கலாம் என்று உங்கள் மனது கெஞ்சுகிறதா? அந்த 10 நிமிடங்கள் மிக குறுகியவை. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, உங்கள் அன்றைய நாள் தோல்விகள், உங்கள் கனவுகள் கலைந்து போவது எல்லாமே அந்த 10 நிமிட தாமதத்தில் இருந்துதான் ஆரம்பமாகின்றன. வாருங்கள், இந்த 10 நிமிட பொறி எப்படி உங்கள் வெற்றியை பாதிக்கிறது என்று பார்ப்போம். எழுந்து செயல்பட தயாரா? இது உங்களுக்கான கதை. ஒருவரின் அன்றாட தோல்விகள் எல்லாமே காலையில் எழுந்திருக்க முடியாமல் அந்த அலாரத்தை சினூஸ் செய்து இன்னும் ஒரு 10 நிமிடம் தூங்கலாம் என்று முடிவெடுப்பதில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றன. இது ஆதித்யன் என்பவனின் கதை. அவனுக்கு நிறைய கனவுகள் இருந்தன. அதிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும், புதியதாய் ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டும், நிறைய படிக்க வேண்டும். ஒரு நாள் அவன் அலாரம் சரியாக காலை 5:30 மணிக்கு ஒலித்தது. உடனே கண் திறந்து பார்த்தான். அவன் மனம் ஒரு மெல்லிய குரலில் பேசியது, இன்னும் 10 நிமிடங்கள் என்ன பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடப் போகிறது? படுத்துக்கொள். அந்த 10 நிமிட ஆசையை கேட்டு அவன் அலாரத்தின் ஸ்னூஸ் பட்டனை அழுத்தினான். அந்த இதமான படுக்கையின் அணைப்பில் அவன் மீண்டும் ஆழ்ந்தபோது அது ஒரு இனிய விஷம் என்று அவனுக்கு தெரியவில்லை. காலை 5:40, காலை 5:50, காலை 6 மணி என்று பத்து பத்தாக தள்ளி போட்டு ஒரு முழு மணி நேரத்தை அவன் இழந்துவிட்டான். காலை 6:30 மணிக்கு பதற்றத்துடன் எழுந்தபோது அவனது அன்றைய அமைதியாக வேலைகளைச் செய்யும் நேரம் முழுவதும் வீணாகிவிட்டது. காலையில் ஏற்பட்ட இந்த சிறிய தாமதம் அன்றைய நாள் முழுவதும் ஒரு சங்கிலி தொடர் விளைவை ஏற்படுத்தியது. அவன் அவசரமாக குளித்தான், உணவை தவிர்த்தான், பரபரப்புடன் அலுவலகம் ஓடினான். காலையிலேயே ஒரு தோல்வி உணர்வு அவனை பற்றிக் கொண்டதால் அன்றைய நாள் முழுவதும் அவனால் நிம்மதியாகவோ கவனமாகவோ வேலை செய்ய முடியவில்லை. இன்றைக்கு இலக்குகளை கோட்டை விட்டுவிட்டோமே என்ற குற்ற உணர்வும் மனச்சோர்வும் அவனை ஆட்கொண்டன. ஆதித்யனின் நெருங்கிய நண்பன் கமல் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். ஆதித்யன் கமலிடம் போய், கமல், உன்னுடைய சீரான வெற்றிக்கு என்ன ரகசியம்? நான் மட்டும் ஏன் என் இலக்குகளை அடைய முடியாமல் ஒவ்வொரு நாளும் போராடுகிறேன் என்று கேட்டான். கமல் சிரித்துக்கொண்டே சொன்னான், ஆதித்யா, நீ தவறு செய்வது உன் பெரிய இலக்குகளில் இல்லை. நீ தவறு செய்வது உன் நாளின் முதல் 10 நிமிடங்களில். தினமும் காலை 5 மணிக்கு அலாரம் ஒலித்தவுடன் நான் படுக்கையை விட்டு எழுந்திருப்பேன். நான் என் வாழ்க்கையில் எந்த ஒரு சினூஸ் பட்டனையும் பயன்படுத்துவதே இல்லை. அந்த 10 நிமிடம்தான் உன் மனதின் சோம்பேறித்தனத்திற்கும் உனது ஒழுக்கத்திற்கும் நடக்கும் முதல் போர். நீ அந்த போரில் தோற்றுவிட்டால் அன்றைய நாள் முழுவதும் உன் தன்னம்பிக்கை குலைந்துவிடும். கமல் மேலும் சொன்ன, நீ அலாரம் ஒலித்தவுடன் உடனடியாக எழுந்திருக்கும்போது உனக்குள்ளேயே ஒரு சிறிய வெற்றியை நீ கொண்டாடுகிறாய். நீ உன் உடலுக்கு கட்டுப்படாமல் உன் மனதின் கட்டுப்பாட்டை தேர்வு செய்கிறாய். இந்த முதல் சிறிய வெற்றியின் உத்வேகம்தான் உனது பெரிய கனவுகளை அடைய நாள் முழுவதும் உனக்கு ஆற்றலை தரும். ஒழுக்கம் என்பது ஒரு தசை போல. அதை காலையில் பயிற்சி செய்தால் அது அன்றைய நாள் முழுவதும் பலமாக இருக்கும்.
கமலின் வார்த்தைகள் ஆதித்யனை உலுக்கின. அடுத்த நாள் காலை 5:30 மணிக்கு அலாரம் அடித்தபோது அவன் தயங்கினான். மீண்டும் இன்னும் 10 நிமிடம் என்ற பழைய குரல் கேட்டது. ஆனால் இந்த முறை அவன் துணிந்தான். இல்லை, என் தோல்வி ஆரம்பிக்க நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று நினைத்து படுக்கையை விட்டு உடனடியாக எழுந்தான். அவன் எழுந்த முதல் நிமிடம் ஒரு மாபெரும் வெற்றியை சாதித்ததைப் போல உணர்ந்தான். அந்த 10 நிமிடத்தில் அவன் தயாராகிவிட்டான். அன்றைய நாள் முழுக்க அவனது மனநிலை, கவனம், ஆற்றல் என அனைத்தும் உச்சத்தில் இருந்தன. இந்த சிறிய மாற்றம்தான் ஆதித்யனின் வாழ்க்கையை மொத்தமாக மாற்றியது. அவன் தினமும் காலையில் வெல்லத் தொடங்கினான். சில மாதங்களில் அவன் நீண்ட நாள் கனவுகள் அனைத்தும் நிறைவேற ஆரம்பித்தன. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். உங்கள் வாழ்க்கையை மாற்ற பெரிய தியாகங்கள் தேவையில்லை. காலையில் அந்த 10 நிமிட சோம்பேறித்தனத்தை கைவிடும் ஒரு சிறிய ஒழுக்கம் போதும். எழுந்திருங்கள், ஒரு ஹீரோ போல செயல்படத் தொடங்குங்கள். உங்கள் வெற்றியை உங்கள் நாளின் முதல் நிமிடத்திலேயே உறுதிப்படுத்துங்கள். பார்த்தீர்களா? வெற்றி என்பது பெரிய திட்டங்களில் இல்லை. அது நீங்கள் காலையில் அலாரம் ஒலித்தவுடன் எடுக்கும் ஒரு சிறிய முடிவில் இருக்கிறது. இனிமேல் உங்கள் படுக்கை உங்களை ஆசை காட்டும் போதெல்லாம் நினைவில் வையுங்கள். அந்த சினூஸ் பட்டன் உங்கள் அன்றைய வெற்றியை டிலீட் செய்கிறது. ஒரு வெற்றிகரமான நாள் என்பது நீங்கள் எழுந்திருக்கும் முதல் நிமிடத்தில் தொடங்குகிறது. உங்கள் சோம்பேறித்தனத்துடன் நடக்கும் போரில் முதல் ஆளாக நீங்கள்தான் வெற்றி பெற வேண்டும். இன்றே உறுதிமொழி எடுங்கள். நாளைய காலை ஒரு ஹீரோ போல எழுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர இந்த ஒரு பழக்கத்தை மட்டும் மாற்றினால் போதும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்களை சுற்றியிருக்கும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஊக்கமூட்டும் கதைகளுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாளை காலையில் வெற்றியுடன் சந்திப்போம்.